ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது பாண்டியாவுடைய விக்கெட்டை அவரை அவமதிக்கும் விதமாக ஒரு ஃபீல்டிங் செட்டப்பை பண்ணி திட்டம் போட்டு தூக்கிய சுப்மன் கில் அவர்கள் விக்கெட்டை எடுத்ததுக்கப்புறம் அவரை அவமதிக்கும் விதமாக க்ரௌடை நோக்கி அவங்க காட்டிய செய்கை தான் தற்போது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. cricket வரலாற்றில் dhoni அவர்களுக்கு எதிராக எப்படி கம்பீர் மிகவும் ஆக்ரோஷமான ஒரு ஃபீல்டிங் செட்டப்பை வச்சு dhoni அவர்களை அவங்க அவுட் ஆக்கினாங்களோ, அதே போல் தற்போது பாண்டியா அவர்களை பார்த்தீங்கன்னா சுப்மன் கில் அவர்கள் அவுட் ஆக்கியிருக்காங்க. கம்பீர் எப்படி dhoni மீது அதிகமான வன்மத்தை வச்சுருந்தாங்களோ அதே போல தான் தற்போது சுப்மன் கில் அவர்களும் பாண்டியா மீது வன்மம் வச்சுருக்காங்க அப்படின்னு தற்போது அனைவரும் இந்த ஒரு வீடியோ மற்றும் புகைப்படத்தை வெளியிட்டு கொண்டிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். ஐபிஎல் தற்போது மிகவும் விறுவிறுப்பான ஒரு கட்டத்தை எட்டி இருக்குது. இந்த நிலைமையில் மும்பை இந்தியன்ஸ் மற்றும் குஜராத் இந்த இரண்டு அணிகள் மோதக்கூடிய போட்டி நடைபெற்றுச்சு. இந்த போட்டியில் முதல்ல ஃபீல்டிங்கை தேர்வு பண்ண குஜராத் மும்பையை பேட்டிங் பண்ண வச்சாங்க. அதன்படி மும்பை அணி பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் இருந்தே குஜராத்துடைய பந்து வீச்சை எதிர்கொள்ள திணறினாங்க. அணியில் will jack, Suryakumar Yadav, அதே போல் கார்பின் போச் போன்ற சில வீரர்களுடைய அபரிதமான பங்களிப்பின் காரணத்தினால அவங்க 20 ஓவர் முடிவுக்கு 8 விக்கெட் இழப்பிற்கு 155 ரன்களை எடுத்தாங்க. மற்ற வீரர்கள் சொற்ப ரன்களில் ஆட்டம் இழந்துட்டாங்க. குஜராத் அணி தரப்பில் சிராஜ், அதே போல் அர்ஷத் கான், பிரசித் கிருஷ்ணா, ரஷீத் கான், கோட்சே ஆகிய அனைவரும் தலா ஒரு விக்கெட்டை வீழ்த்தினாங்க. சாய் கிஷோர் 2 விக்கெட்டை வீழ்த்தியிருந்தாங்க. இந்த நிலைமையில 156 அப்படின்ற ஒரு டார்கெட்டை நோக்கி தற்போது குஜராத் அணி விளையாடி கொண்டிருக்காங்க. ரொம்ப எளிமையாக இந்த போட்டியில் வெற்றி பெறும் விதமாக அவங்களுடைய ஆட்டம் தற்போது இருக்குது. இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா மும்பை அணி கேப்டனான hardik pandya அவர்கள் பேட்டிங் செய்ய உள்ளே வந்த போது சாய் கிஷோர் அவர்களை பந்து வீச வச்சு ஒரு அட்டாக்கிங்கான ஒரு ஃபீல்டிங் செட்டப்பை செட் பண்ணாங்க குஜராத் அணி கேப்டனான சுப்மன் கில். பாண்டியா அவர்கள் பார்த்தீங்கன்னா இதற்கு முன்பு குஜராத் அணிக்கு கேப்டனாக இருந்தாங்க. ஆனால் மும்பை இந்தியன்ஸ் அணி கேப்டன் பதவியை கொடுப்பதா அவங்க அழைத்த உடனே தன்னுடைய அணியை விட்டு விட்டு பாண்டியா பார்த்தீங்கன்னா மும்பை அணியில் போய் இணைஞ்சிட்டாங்க. இது அப்போதே ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சியாக மாறி இருந்துச்சு. இந்த நிலைமையில பாண்டியா அவர்களுக்கு ஒரு அட்டாக்கிங் ஃபீல்டிங் செட்டப்பை பண்ணி அவருடைய கேட்சை சுப்மன் கில் அவர்களை எடுத்துட்டாங்க. அவருடைய விக்கெட்டை ரொம்பவே ஆக்ரோஷமாக செலிப்ரேட் பண்ணி கொண்டாடிய சுப்மன் கில் அவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கேட்சை பிடிச்சதுக்கப்புறம் பாலை தூக்கி போட்டு அவங்க க்ரௌடை நோக்கி வாயில் கையை வச்சு ஒரு சைகையை செஞ்சாங்க. அதாவது அந்த க்ரௌடு பார்த்தீங்கன்னா வான்கடே மைதானத்தில் இருந்த ரசிகர்கள் அவங்க மும்பை அணியுடைய ஹோம் கிரவுண்ட் ரசிகர்களாக இருந்தபோது அவங்களுக்கு எதிராகவே தற்போது பாண்டியாவோட விக்கெட்டை சொற்ப ரன்னில் வீழ்த்தியதன் காரணத்தினால இந்த ஒரு ஆக்ரோஷமான செலிப்ரேஷனை தற்போது சுப்மன் கில் அவர்கள் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே இதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா மகேந்திர சிங் dhoni அவர்களுக்கு எதிராக ஒரு அட்டாக்கிங் ஃபீல்டிங் செட்டப்பை வச்சு கௌதம் கம்பீர் அவர்கள் அவரை வேண்டுமென்றே அவமதிக்கும் விதமாக அவருடைய விக்கெட்டை வீழ்த்த பார்ப்பாங்க. அதே போல தான் தற்போது hardik pandya அவர்களுக்கு எதிராக இந்த ஒரு காரியத்தை பண்ணியிருக்காங்க சுப்மன் கில். இது இரண்டையும் கம்பேர் பண்ணி தற்போது ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா சுப்மன் கில் அவர்களுடைய ஆக்ரோஷமான அந்த ஒரு செயல்பாட்டை வீடியோவாக தற்போது வெளியிட்டு கொண்டிருக்காங்க. இந்த இரண்டு அணிகளும் ஏற்கனவே மோதிய போட்டியில் குஜராத் அணி தான் வெற்றி பெற்று இருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த போட்டியில் மும்பை அணி தோல்வியை தழுவுனாங்க அப்படின்னா அவங்க பிளே ஆஃப்குள்ளே நுழைவதற்கான வாய்ப்பு கொஞ்சம் சிக்கலாகும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.